யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேபி ஜோதிடம் பற்றிய பல அரிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கேபி ஜோதிடத்தில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள், அடிப்படையான விஷயங்களை பற்றி தான் சில விஷயங்களை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் ஒன்றாம் பாவம். ஒன்றாம் பாவம் என்று நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அது லக்ன பாவம் அல்லவா? எனவேதான் சுய சிந்தனை என்பது இந்த லக்ன பாவத்தை குறிக்கின்றது. யாருக்கெல்லாம் அந்த லக்ன பாவம் நன்றாக உள்ளதோ அவர்களுக்கு இந்த சுய சிந்தனை என்பது நன்றாக இருக்கும். சுயமாக சிந்தித்து செயல்படுவர். குறிப்பாக லக்ன பாவம் 6 அல்லது 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு நல்ல சிந்தனையாளராக இருப்பார்கள். ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடிய வகையில் சிந்திக்கக்கூடியவராகவும் பொதுமக்கள் மத்தியில் போற்றத்தக்க ஒரு மனிதராகவும் அவர் இருப்பார். அது மட்டுமல்லாமல் தலைப்பகுதி மூளையை அது குறிக்கின்றது லக்கண பாவம் என்பது. எனவே அது சம்பந்தமான நோய்கள் ஏதேனும் இருப்பின் அவருக்கு முன்னரே அறியக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கும். ஸோ அது சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அப்படி நோய்கள் ஏதேனும் உடம்பில் ஏற்படும் போது லக்னபாவம் நன்றாக இருந்தால் அந்த நோய்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு என்பது ஜாதகரிடத்தில் இருக்கும். அடுத்து இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் என்பது கண், பல், வாய், தொண்டை, உடல் எதையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை. அதாவது நாம் உட்கொண்ட உணவானது எந்த அளவுக்கு நம் உடலில் செரிக்கப்படுகின்றது. ஏனென்றால் வாய் என்பது இரண்டாம் பாகத்தில் உள்ளதா? எனவே இந்த உணவு உடலில் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இவற்றையெல்லாம் நாம் இரண்டாம் பாவத்தில் வைத்திருக்கின்றோம். மூன்றாம் பாவம், குறிப்பாக மூன்றாம் பாவம் என்பதுதான் இந்த நம் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்கின்றோம் அல்லவா? அதுபோன்று மூன்றாம் பாவம் என்பதுதான் லக்ன பாவத்தை அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிமாணத்திற்கு கொண்டு செல்கின்ற பாவம். எனவே இந்த மூன்றாம் பாவம் என்பது உணர்வு புலன்களை குறிக்கின்றது. உணர்வு புலன்களை குறிக்கின்றது. அதே போன்று இரத்த நாளங்கள். ஸோ இவை இரண்டுமே ஒருவருடைய மனிதருக்கு நன்றாக இருந்தால்தான் அவர் மனிதர். இவை இரண்டும் பாதிக்கப்பட்டால் அவரை நாம் மனிதர் என்றே சொல்ல முடியாது. அடுத்து நான்காம் பாவம். இந்த நான்காம் பாவம் என்பது உடல் உறுப்புகளில் முக்கியமாக நுரையீரலை குறிக்கின்றது. நுரையீரல் ஏனென்றால் இந்த நான்காம் பாவம் தான் இந்த கொரோனா சமயத்தில் பார்த்திருப்போம். நான்காம் பாவத்தில் மிக முக்கியமாக மூன்றாம் பாவம் எப்போதெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு இதுவாகின்றது அப்பொழுது இந்த நுரையீரல் என 4க்கு 12ஆம் பாகம் 3 வந்து அது கெடுகின்ற பொழுது நன்றாக கவனிக்க வேண்டும். அது மூன்றாம் பாவம் கெடுகின்ற பொழுது உடலில் இந்த நுரையீரல் என்பது பாதிக்கப்படும்.
அடுத்து ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது முக்கியமாக விந்தணுக்களை குறிக்கின்றது. விந்தணுக்கள் ஐந்தாம் பாவத்தில் வருகின்றது. அது மட்டுமல்ல, இரத்த அணுக்கள், இதயம், முதுகு, ஸோ இவையும் ஐந்தாம் பாவத்தில் மிக முக்கியமாக வருகின்றது. ஸோ ஏன் விந்தணுக்கள் என்று நாம் பார்க்கும்போது ஐந்தாம் பாவம் என்பது குழந்தைகளை குறிக்கின்றது அல்லவா? எனவேதான் இந்த குழந்தை சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் இங்கே வருகின்றது. அப்போது விந்தணுக்கள் 5 என்றால் நான்காம் பாவம் என்பது கருமுட்டை என்ற அர்த்தம். புரியுதுகின்றால் நான்காம் பாவம் என்பது கரு முட்டை என்ற அர்த்தம். இந்த விந்தணுக்களில் உள்ள அந்த செல்கள் என்பது ஒன்பதாம் பாவத்தில் வரும். அதாவது விந்து என்பது ஐந்தாம் பாவம் என்றால் விந்தில் உள்ள அந்த உயிரணுக்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஒன்பதாம் பாவத்தில் வருகின்றது. ஆறாம் பாவம் என்பது தவறான உணவு பழக்கம், எதையாவது நினைத்த நேரத்துக்கு உண்ணுவது, ஸோ இது போன்ற வழக்கங்கள். வயிறு மற்றும் ஜீரண சுரப்பிகளையும் இந்த ஆறாம் பாவம் குறிக்கின்றது. ஏழாம் பாவம், இந்த ஏழாம் பாவம் என்பது தொற்று நோய்களை குறிக்கின்றது. ஏனென்றால் பாவம் என்பது நம்மோடு ஒருவரை இணைத்து கொள்ளும் பாவம் அல்லவா? எனவேதான் இந்த ஏழாம் பாவத்தில் அந்த தொற்று நோய்கள் என்பது மிக முக்கியமான இடத்தை பெறுகின்றது. அதே போல தட்பவெப்ப இயற்கை மாற்றங்களால் ஏற்படுகின்ற நோய்களும் இந்த ஏழாம் பாவத்தில் வருகின்றது. கிட்னி சம்பந்தமான, ஏனென்றால் ஏழாம் பாவம் என்பது அந்த இடுப்புக்கு கிட்டே உள்ள பொருட்கள் அனைத்தையும் கொடுப்பதனால கிட்னி சம்பந்தமான நோய்களும் இந்த ஏழாம் பாவத்தில் வருகின்றது. அதே போன்று எட்டாம் பாவம், அடுத்து பார்க்க வேண்டிய பாவங்களில் மிகவும் முக்கியமான பாவம் எதுவென்றால் எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவம் என்பது லக்ன பாவத்தை வெகுவாக பாதிக்கின்ற பாவம். எனவே அநேக பாவங்கள் லக்ன பாவம் உட்பட எட்டாம் பாவம் தவிர 11 பாவங்களும் இந்த எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளாமல் இருப்பது சிறந்த அமைப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த எட்டாம் பாவத்தில் உள்ள காரகங்கள் என்று நாம் எடுத்து பார்க்கும்போது உடல் உறுப்புகள் சேதமடைவதால் ஏற்படுகின்ற அந்த தழும்பு இருக்கின்றது அல்லவா? அதாவது உடலில் உள்ள ஒரு உறுப்பினை வெட்டியெடுத்தல் இந்த எட்டாம் பாவத்தில் வருகின்ற ஒரு காரகம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல மர்மஸ்தானங்களில் ஏற்படுகின்ற நோய்கள் என்று நாம் இந்த எட்டாம் பாவத்தில் இருப்பதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் என்பது தகாத உறவுகள் பாரம்பரியத்தாலும் ஏற்படுகின்ற இந்த நோய்களை நாம் இந்த ஒன்பதாம் பாவத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தகாத உறவுகளினால் ஏற்படுகின்ற நோய்களை கூட நாம் இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கின்றோம். ஆனால் ஒன்பதாம் பாவம் என்பது ஒரு தெய்வீக பாவம். அதாவது அதன் பாவ காரகங்கள் எழுந்து எடுத்து பார்க்கும்போது ஒன்பதாம் பாவம் என்பது தெய்வீக பாவம், தந்தையை குறிக்கின்ற பாவம் மற்றும் விந்தணுக்கள் உயிரணுக்களை குறிக்கின்ற பாவம், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் இந்த ஒன்பதாம் பாவத்தில் அடங்கும்.
10ஆம் பாவத்தை நாம் பார்க்கும்போது உடம்பில் தேவைக்கு அதிகமாக சேர்த்து வைக்கின்ற, அதாவது 4ஆம் பாவம் என்பது சின்ன விஷயங்கள் என்றால் 10ஆம் பாவம் என்பது உடம்பில் அதிகமாக சேர்த்து வைக்கக்கூடியது என்பதும், அதே போல 10ஆம் பாவம் ஏன் தொடையை குறிக்கின்றது என்று பார்க்கும்போது நமது உடம்பிலேயே மிகப்பெரிய சதைப்பற்றான பகுதி என்று எடுத்து பார்க்கும்போது தொடைதான். எனவே அதிகப்படியான சக்தி சேமிக்கும் இடம் எது என்றால் இந்த தொடைப்பகுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் என்றாலே விட்டமின் பற்றாக்குறையால் ஏற்படுகின்ற நோய்கள், அதே போல கால் மூட்டுகள் போன்றவற்றையும் நாம் இந்த 11ஆம் பாவத்தை தான் வருகின்றது. குறிப்பாக 12ஆம் பாவத்தை நாம் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வாமை என்ற அந்த மிக முக்கியமான நோய்க்கு காரணமாக இருப்பது இந்த 12ஆம். ஏனென்றால் இந்த 12ஆம் பாவம் என்பது உடம்பிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கழிவுகளை குறிக்கின்றது. இந்த உடம்பில் உள்ள கழிவுகள் வயிற்றில் தங்கப்படும் பொழுது நமக்கு ஒவ்வாமை ஏற்பட்டு வாந்தி, பேதி இவை போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகின்றது. அதே போன்று ரகசிய மற்றும் ரகசிய உறவு என்று சொல்வோம். அதே போல உடலில் உள்ள கழிவுகளை ஏற்கனவே பார்த்தோம். உறுப்புகள் செயலிழத்தல் என்பதும், அதாவது 8ஆம் பாவம் என்பது உறுப்புகள் கெட்டு அழுகி உடலிலிருந்து வெட்டி எடுக்கப்படுவது. இந்த 12ஆம் பாவம் என்பது உறுப்புகள் செயலிழத்தல் என்ற அர்த்தம். ஸோ 12ஆம் பாவம் பாதிக்கப்பட்டால் அந்த குறிப்பிட்ட உறுப்பு என்பது செயலிழக்கின்றது. வணக்கம் நேயர்களே, உங்களுக்கு ஏற்படுகின்ற ஜாதகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் மற்றும் திருமண தடைகள் அல்லது கல்வியில் ஒரு முட்டுக்கட்டை, என்ன படிக்க வேண்டும், எந்த துறையில் எடுத்து படித்தால் என்ன மாதிரியான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாட்டுக்கு செல்கின்ற யோகம் உண்டா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு உங்களது ஜாதகத்தை ஆராய்ந்து பதில் சொல்ல காத்திருக்கின்றேன். கீழ்கண்ட இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.